அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கோவில் சம்பந்தப்பட்ட கனவுகள் உங்களுக்கு வந்தால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் பொதுவான பலன். பொதுவாக உங்கள் கனவில் கோயில் வந்தால் கனவு சாஸ்திரத்தின்படி இது மங்களகரமான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் நீண்ட நாள் நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் விரைவில் முடிவடையும் என்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. கோவில் முன் நின்று வழிபடுவது போல் கனவு வந்தால், நீங்கள் ஒரு கோவில் முன் நின்றோ அல்லது ஒரு கோவிலை வழிபடுவது போல கனவு வந்தால் இது நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. கடவுள் அருளால் எதிர்பாராத நல்லவைகள் கூடிய விரைவில் உண்டாகப் போகிறது என்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. கைவிடப்பட்ட கோவிலை கனவில் கண்டால், உங்கள் கனவில் கைவிடப்பட்ட கோவிலையோ அல்லது பழுதடைந்த கோவிலையோ பார்ப்பது நல்ல அறிகுறி அல்ல. இந்த கனவு உங்கள் வாழ்க்கையில் சில பேரழிவுகள் வரப்போகிறது என்பதை உணர்த்தும். மேலும் உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களை விட்டு விலகப் போகிறார்கள் என்பதையும் இந்த கனவு குறிக்கின்றது. பழமை வாய்ந்த கோவிலை கனவில் கண்டால், உங்கள் கனவில் பழமையான கோவிலை கண்டால் உங்கள் பழைய நண்பர்கள் திடீரென்று உங்கள் முன் தோன்றுவார்கள் என்பதையும், மேலும் நீங்கள் மேற்கொள்ளும் சில பணிகளில் உங்கள் நண்பரின் உதவியால் வெற்றியுண்டாகும் என்பதையும் இந்த கனவு உணர்த்துகிறது. வெறிச்சோடிய கோவில் கனவில் வந்தால், உங்கள் கனவில் ஆட்கள் நடமாட்டமில்லாத வெறிச்சோடிய கோவிலை காண்பது நல்ல அறிகுறி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் விரும்பும் நபர்களிடமிருந்து தனிமைப்படுத்தப்பட போகிறீர்கள் என்பதை இந்த கனவு குறிக்கும். கோயில் மணி அடிப்பது போல் கனவு வந்தால், உங்கள் கனவில் கோவிலில் மணி அடிப்பது போலோ அல்லது கோவில் மணியை நீங்கள் பார்ப்பது போல வந்தால் கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று வரப்போகிறது என்று அர்த்தம். கோவிலில் சாப்பிடுவது போல கனவு வந்தால், உங்கள் கனவில் நீங்கள் ஒரு கோவிலில் வழங்கப்படும் உணவையோ அல்லது ஏதேனும் ஒரு உணவை கோவிலில் அமர்ந்து சாப்பிடுவது போல வந்தால் தற்போது நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். மேலும் இதற்கான உதவி கூடிய விரைவில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை இந்த கனவு உணர்த்துகிறது.
கோவில் கூட்டத்தில் தொலைந்து போவது போல் கனவு வந்தால், உங்கள் கனவில் நீங்கள் ஒரு கோவிலில் வழி தெரியாமல் தவிப்பது போலோ அல்லது கோவில் திருவிழா கூட்டத்தில் தொலைந்து விடுவது போலோ கனவு வந்தால், தற்போது வாழ்க்கையில் நீங்கள் சென்று கொண்டிருக்கும் வழியானது மிகவும் மோசமானது என்றும் எதிலும் நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியம் என்பதையும் இந்த கனவு அறிவுறுத்துகிறது. கோவில் கலசம் கனவில் வந்தால், உங்கள் கனவில் ஒரு கோவிலின் கோபுரத்தையோ அல்லது கோவிலின் கலசத்தையோ பார்த்தால் இது நன்மையை குறிக்கும். கூடிய விரைவில் உங்களுக்கு பணபலம், பதவி உயர்வு, மதிப்பு, மரியாதை அனைத்தும் தேடி வரப்போகிறது என்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. கோவில் திருவிழா கனவில் வந்தால், உங்கள் கனவில் கோவிலில் திருவிழா நடப்பது போல வந்தால் உங்கள் வீட்டில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது என்று அர்த்தம். பரிகாரம்: பொதுவாக கனவில் கோவிலை கண்டால் மறுநாள் அருகிலுள்ள ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று பூஜைக்கு தேவையான ஏதேனும் ஒரு பொருளை வாங்கி கொடுத்து கடவுளை வழிபாடு செய்து வரவும். இவ்வாறு செய்தால் நன்மை பெருகும். இன்றைய பதிவில் கோவில் சம்பந்தப்பட்ட கனவுகளுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரம் குறித்து விரிவாக பார்த்தோம். இந்த மாதிரி கனவுகள் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். அங்கே நிறையா வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.